ஆதிகண்டவர நீலமெகு வண்ணா, நீலமெகு வண்ணா, நீலமெகு வண்ணா, உன்னை அழகுடனே வரவழைத்து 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 ஐயா உதினா செங்குலே எங்க உலகந்த மாயவனே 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 ஐயா கோரிக்கிறவனே ஏ கொட்ட கருப்பு மாடா கொட்ட கருப்பு மாடா அந்த வெள்ள நல்ல குதிரையிலே அந்த வெள்ள நல்ல குதிரையிலே நீ வேகமாக வந்திடையா.
அங்க எங்க கோட்டை கருப்பு வாடா, ஏ கோபால கிருஷ்ண வாடா, கோபால கிருஷ்ண வாடா, உனக்கு கச்சையெல்லாம் நானு கட்டி, உனக்கு கச்சையெல்லாம் நானு கட்டி, உனக்கு கருங்கச்சே சுங்க விட்டு
ஐயா கோகுலத்தை கண்ணாவாடா
ஓடி வாடா.
ஏ கோபால கிருஷ்ணாவாடா கோபால கிருஷ்ணாவாடா உனக்கு கச்சையெல்லாம் தானே கட்டி உனக்கு கச்சையெல்லாம் தானே கட்டி உனக்கு கருங்கச்சே சுங்க வீட்டு.
ஏய் ஆ ஏய் ஐயா எங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு, ஐயா எங்க கண்ணுடைய பட்டி மக்கள் எல்லாம் காத்திருக்கு, நீ ஓடி வர வேண்டும் ஐயா.
ஐயா எங்க சனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ஐயா எங்க சனங்கள் எல்லாம் காத்திருக்கு, உன் சன்னதியை விட்டு வாடா சன்னதியை விட்டு வாடா.
ஓடி வர. ஐயா திட்டு கருப்பா திசை கருப்பா திசை மாறுபட கருப்பா, ஐயா திட்டு கருப்பா திசை கருப்பா திசை மாறுபட கருப்பா, உன்னை வருந்து இழைக்கின்றோம் கருப்பையா, நீ வர வேண்டும் என்னருகே.
ஐயா எங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு, ஐயா எங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு, ஏன் மாற நாட்டு கருப்பு வாடா மாற நாட்டு கருப்பு வாடா.
ஓடி வாடா. ஏய் ஐயா உனக்கு ஆறடி கூந்தலா அறுபது அடி சலங்கையா, அங்கமெல்லாம் திரு திருக்கே, உனக்கு ஆரடி கூந்தலா அறுபதடி தலங்கையா அங்கமெல்லாம் திலுதிலுக்க உனக்கு ஏழு கொத்து மணியும் கட்டி இடமணியும் கட்டி வந்தோம். ஏ ஏழு கருப்பசாமி நீ எழுந்தாடி வந்திடையா.
ஐயா சாட்ட சலட்டி நிற்கிய சந்தன கருப்பு சாட்ட சலட்டி வெள்ள குதிரையிலே ஓடி வாராரு.
ஏய்
ஐயா சாட்ட சுழட்டி நிற்கிய சந்தன கருப்பு சாட்ட சுழட்டி வெள்ள குதிரையிலே ஓடி வாராரு.
ஓடி வாடா,
ஐயா பந்த புடிச்சு நிற்கும் என் பாரி வேட்டக்காரு பந்த புடிச்சு ஓடி வாராரு.
ஓடி வாடா.
ஐயா கொல்லிமலை காத்திருக்கும் என் கொல்லிமலை கருப்பசாமி, ஓ கொல்லி மலைய விட்டு நீ கோபமிட்டு வந்திடையா.
ஏய் ஐயா அத்தி பரமரச்சு ஆகாய குரல் சத்தம் கேட்டு, ஐயா அத்தி பரமரச்சு ஆகாய குரல் சத்தம் கேட்டு, கருமணி எடுத்து வைக்கும் கால்களுக்கு நீ எடுத்து வைக்கும் கால்களுக்கு அந்த யமனாக நடுநடுங்க.
ஐயா அழகர் மலை காத்திருக்கும் என் பதினெட்டாம் படி கருப்பா.
ஓடிவனா.
ஐயா அழகர் மலை காத்திருக்கும் என் பதினெட்டாம் படி கருப்பா, உன் அழகர் மலைய விட்டு நீ அழகுடனே வந்திடையா.
ஏய்
வேட்டாபி ராமணத்தி
ஏய்
பேரிட்டாய் யாரு எண்ணி
வளத்தாண்ட பைரவி தாண்டா, வளத்தாண்ட பைரவி தாண்டாங்க பிறைய பிறந்தாய் மலரே, நீ பேரு கொண்டாய் ஈநாடு.
இருந்தாய் மலையாளம் இருந்தாய் மலையாளம் ஐய கருப்பையா சண்டி கருப்பையா வண்டி கருப்பையா நீ இனி இருந்தாய் ஈநாடு.
வண்ண துறைய வண்ண துறைய வணங்காமணிய வழக்காளி வல்ல வெற்றி பொன்கருப்பு கோட்ட கருப்பையா மாமுண்டி கருப்பையா லாவணி கருப்பையா சட்டி கருப்பையா சட்டி கருப்பையா எங்க ஆளிக பார கருப்பையா.
வாரி வரிஞ்சு கட்டி வாரி வரிஞ்சு கட்டி வல்ல நாடு கருப்பையா நீ வலது புற சுங்க விட்டி நீ வாரி வரிஞ்சு கட்டி என் வல்ல நாடு கருப்பையா நீ வலது புறம் சுங்க விட்டி.
ஏய் ஈட்டி இடையில் வைத்தாய், ஈட்டி இடையில் வைத்தாய், என் சின்ன கருப்பு இடவளவு தோளில் வைத்தாய். என் கொடியரசு கும்பினி அரசு அஞ்சரசு வஞ்சரசு வட்டமணி மகாமணி பதினெட்டாம் மணி கருப்பையா.
கட்டி இடையில் வைத்தாய், கட்டி இடையில் வைத்தாய் என் பெரிய கருப்பையானி கட்டாதி தோளில் வைத்தாய்.
ஏய்
ஏ பால் பாண்டி செல்ல பாண்டி தங்க பாண்டி முத்து பாண்டி ஈட்டி இடையில் வைத்தாய், இடவளவு தோளில் வைத்தாய்.
இது வண்ண தலப்பாவ வண்ண தலப்பாவ என்றிருந்த கருப்பையா உனக்கு வைத்தாட பொன்சாட்டை. என் கோட்ட கருப்பையா மாமுண்டி கருப்பையா பதினெட்டாம் படி ஆளக்கூடிய பெரிய கருப்பையா நீ அழகுடனே வந்திடையா.
சரண புடியருவா சரண புடியருவா என்றிருந்த கருப்பையா உங்களுக்கு சமராண்டோ வீச்சருவா.
ஏய்
ஏ அரக்கி புடியருவா அரிகரி அரிகரி அஸ்துவே கஸ்துவே அரக்கி புடியருவா அரக்கி புடியருவா மாநாட்டு வாய் பேய் கருப்பையா மராண்டோ வீச்சருவா. என் சண்டை கருப்பையா சக்தி கருப்பையா மடக்கருப்பையா சித்தடிய நந்தி மாற சந்தி மாற பாண்டி முனியாண்டி சேதுபதி நாடு சேதுபதி நாடு சிவகங்க நன்னாடு சிவகங்க நன்னாடு.
ஏய்
என்னால வலகார நாற்பத்தெட்டு மலை கண்ட ராமநாடு.
ஆ
சுலகு வழக்காடு சுலகு வழக்காடு தொண்ணூத்தெட்டு மலையாண்ட ராமநாடு.
ஏய்
அந்த மதுரை தல்லாகுளம் தமக்கடி மைதானத்தை விட்டு என் கருப்பாய் உரணி விட்டு வருது வாரின் பண்ணை ஆண்பனை பெண்பனை கல் குடிச்சி ஆற கல்லிறங்கி ஆற கல்லிறங்கி ஒத்தையடி வாரையில அரசரடி விடல் விட்டு ஓடுதுவார் மேலக்கள சால வழியாக.
ஆ ஏய் ஓடி வாடா.
என் வெள்ள குதிரை விருமாண்டி பேய் குதிரை அருமாத்தூர் கண்டவுடன் தச்சனையம் பண்ணுதான்.
ஏய்
ஏ தல்லாகுலம் தமக்கடி மைதான விட்ட கருப்பாய் உரணி விட்ட பேய் குதிரை வெள்ள குதிரை வெள்ள குதிரை போட்டு வெடி வெடி சத்தம் தானம் போட்டு சீனி வட்டமா.
ஏய்
என் குதிரை பவள நிறம் என் குதிரை பவள நிறம் குதிரை பவள நிறம் குதிரை கால் பொன்னிறமா.
ஏய் எந்த நாட்டு எல்லையிலே, எந்த நாட்டு எல்லையிலே கருப்பையா நீங்க காவலுக்கு இருந்தாலும் இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம், இப்போ இந்த நேரம் நீங்க வரணும் கருப்பையா. வந்து எங்க கண்ணுடைய ஆண்பட்டி ஊர் மக்களுக்கெல்லாம் அருள்வாக்கு நல்வாக்கும் செல்வாக்கு சொல்வாக்கும் தரணும் கருப்பையா, தரவேணும் கருப்பையா.